அனைவருக்கும் வணக்கம். சிலம்பத்தில் இன்னைக்கு நம்ம பின்னலலை அப்படிங்கிற கால்பாட முறையை பார்க்க போகிறோம். இது இயங்கு சுருள், அதாவது ஸ்ப்ரிங் மாதிரி எதிரியை தாக்குவதற்கு பயன்படக்கூடிய ஒரு மூர்க்கமான காலடி முறை. இந்த காலடி முறையை நம்ம தாக்கி முன்னேறுதல், தடுத்து பின்னிறங்குதலுக்கு உண்டான நம்பர்ஸ் எழுதியிருக்க. அதே பாம்பு நடைமுறையில் 1 2 3 4 5 6 7 8 9 10 இப்படி 20 வரைக்கும் எழுதியிருக்கோம். இதில் இந்த கால்பாட முறையை பயிற்சி செய்வதற்கு நம்ம முதல்ல வலது காலை 1ஆம் நம்பர்லையும் இடது காலை 4வது நம்பர்லையும் எடுத்து வச்சுக்கிறோம். நமது இடது கையானது தாக்குதலுக்காகவும் வலது கை நமது நெஞ்சு பகுதிக்கு கார்டாகவும் தற்காப்புக்காகவும் நிப்பாட்டி நிலைநிறுத்திக் கொள்வோம். இப்போ நிலை 1ல் 1வது நம்பரில் இருக்க நமது வலது காலை 5வது நம்பரில் எதிரிக்கு நமது குதிங்கால் ஒரு 30 டிகிரி ஆங்கிளில் தெரியும் வண்ணம் எடுத்து நிலைநிறுத்துகிறோம். இப்போ இடது காலானது 4வது நம்பர்லேருந்து 6வது நம்பரில் எடுத்து வச்சு மீண்டும் 5வது நம்பரில் இருக்க நமது வலது காலை 7வது நம்பருக்கு ஒரு அரை திருப்பம் செய்து கையோட நிலையை மாற்றி கொண்டு வந்து நிலைநிறுத்துகிறோம். இதுதான் நிலை 1, ஒரு ஸ்டெப். இதில் ரெண்டாவது ஸ்டெப்பு, நமது இடது காலானது நம்ம 6வது நம்பர்லேருந்து 10வது நம்பருக்கு பின்னலலை முறையில் எடுத்து வைக்கிறோம். எடுத்து வச்சதுக்கப்புறம் 7வது நம்பரில் இருக்க நம்மளது வலது காலை 9வது நம்பருக்கு மாற்றி பிறகு மீண்டும் 10வது நம்பரில் இருக்க நமது இடது காலை 12வது நம்பருக்கு கொண்டு வர்றோம். ஆரம்ப நிலைக்கு வந்துட்டோம். திருப்பவும் மீண்டும் வலது காலை 9வது நம்பர்லேருந்து 13வது நம்பருக்கு எடுத்து வைக்கிறோம். எடுத்து வச்சுட்டு 12வது நம்பரில் இருக்க நமது இடது காலை 14வது நம்பருக்கு மாற்றி மீண்டும் வலது காலை 13லேருந்து 15க்கு கொண்டு வர்றோம். இப்போ மீண்டும் இடது காலை 14வது நம்பர்லேருந்து 18வது நம்பருக்கு பின்னலலை முறையில் எடுத்து வச்சு 15ல் இருக்க நமது வலது காலை 17க்கு மாற்றி உடனே 18ல் இருக்க இடது காலை 20வது நம்பருக்கு கொண்டு வந்து நிலைநிறுத்துகிறோம். இதுதான் பின்னலலைக்கு உண்டான கால் பாடமுறை. இது வேகமாக ஒரு தடவை நம்ம செய்வோம். காலை வலது காலை 1வது நம்பர்லையும் இடது காலை 4வது நம்பர்லையும் நிறுத்துகிறோம். நிலை 1ல் முதல் வலது காலை எடுத்து வைக்கிறோம். இடது காலை 6வது நம்பருக்கு மாற்றி நிலை நிறுத்துகிறோம். பிறகு இடது காலை பின்னல் நிலையில் வச்சு காலை எடுத்து வச்சு திருப்பி நிலை நிறுத்துகிறோம். மீண்டும் பின்னல் அலை முறையை வலது காலை எடுத்து வச்சு இடது காலை ஊன்றி வலது காலை நிலை நிறுத்துகிறோம். மீண்டும் பின்னல் அலை முறையில் எடுத்து வைக்கிறோம். வலது காலை ஊன்றி இடது காலை நிலை நிறுத்துகிறோம். இதுதான் பின்னல் அலை முறை போடுவதற்கு உண்டான கால்பாட முறை. இதை பயிற்சி செய்யுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.